வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் கோமலா வேலூர்லேருந்து எழுதியிருக்காங்க. ஐயா, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்லி திருமணம் செய்ய மறுக்கிறார்களே, ஏன் இதற்கு விடிவு காலம் கிடையாதா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
இது ஒரு இருமுறை நம்ம வந்து விளக்கம் சொல்லியிருக்கோம். பொதுவாக வந்து இந்த ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்ங்கிறது வந்து எப்படின்னு கேட்டால், பகல் நேரத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் அந்த நட்சத்திரம் வந்து ஆண் நட்சத்திரமாகவும், இரவு நேரத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்குமே அந்த நட்சத்திரம் பெண் நட்சத்திரமாகவும் கருதப்பட்டது. அதாவது நட்சத்திரத்தில் தான் ஆண் பெண்ணே தவிர தனிப்பட்ட முறையில் இல்லை. ரெண்டாவது, சரி இந்த கூற்று அப்படி உண்மையாகவே இருக்கட்டும், இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பெண் மூலம் நிர்மூலம்னா இப்போ இரவில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே வந்து நிர்மூலமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழும். இந்த இடத்துல இன்னொரு இடத்துல இன்னொருத்தர் என்ன விளக்கம் சொல்கிறார் அப்படின்னா, நிர்மூலம் என்பது என்னன்னு கேட்டால் கட்டெழுதல், கட்டுத்தெரித்து விழுதல். அப்படின்னா வந்து இதுவரையிலும் வந்து கட்டப்பட்ட, அதாவது செயல்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை இவர்கள் செயல்படுத்தி அதை விருத்திக்கு கொண்டு வருவார்கள்னு ஒரு இடத்துல அர்த்தம் சொல்கிறார். ஸோ அப்படி ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம், இப்படி ஒரு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஆண் மூலமாகத்தான் அரசாள வேண்டும். அரசாளும் போது ஒரு அரசை ஆட்சி செய்யும் பொழுது ஆண் மூலமாகவும், நிர்வாகப்படுத்தும் பொழுது அது பெண் நிர்வாகமாகவும், பெண் மூலம் நிர்வாகத்தை நடத்தணுங்கிறது தான் அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் சொல்லியிருந்து வந்திருக்கணும். ஸோ அதுக்கான ஆதாரங்களும் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ பல விதத்தில் பார்த்தாலும் அடுத்து இது எல்லாத்தையும் விட ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே இந்த நட்சத்திரங்கள் குடும்பத்தை நிர்மூலமாக்க தானே? இல்லை, கிடையாது. இப்போ மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண் போய் அந்த வீட்டில் மாமனார் இறந்துட்டார், மாமியார் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. சரி, அப்படியே இவங்க கூற்று உண்மைன்னு வச்சு ஒரு பேச்சுக்கு, அது மாதிரி எத்தனை இடத்துலன்னு பார்த்தா நிறைய இடத்துல அந்த மாதிரி இல்லை. நம்ம எனக்கு தெரிந்த ஒரு 60-70 குடும்பங்கள் இருக்குது. மூல நட்சத்திரம் மருமகள் மருமகன் வந்திருக்காங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 3 மருமகளுமே மூல நட்சத்திரம். அவருடைய வயது, மாமனாருடைய வயது 86, மாமியாருடைய வயது கிட்டத்தட்ட 79 வயது வரலும் நல்லா இருக்காங்க. ஸோ அப்போ எந்த இது வந்து இப்படி நம்ம பல காரணங்களை இந்த இதுக்கு சொன்னாலும் கூட நடைமுறையில் இது உண்மையான்னு பார்த்தா நடைமுறையில் இல்லை. ரெண்டாவது, வேற ஒருத்தருடைய ஆயுள், ஒரு மாமனாருடைய ஆயுளோ அல்லது ஒரு மாமியாருடைய ஆயுளோ வந்து ஒரு மருமகளால் தான் நிச்சயிக்கப்படுதுன்னா அப்போ அது அர்த்தமே இல்லை. அது எந்த விதத்தில் அதை ஒத்துக்க முடியும் நம்ம? இப்போ அவங்களுடைய ஆயுள் பாவம் அவங்கள பொறுத்த விஷயம் ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஸோ இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தா அது ஒத்து வரக்கூடிய சமாச்சாரமே கிடையாது. ஆனால் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட கண்ணதாசன் வந்து தாமரை கண்களால்னு ஒரு இது நடுவில் இதில் நிறைய படிச்சுக்கலாம், புக்கில் படிச்சுக்கலாம். அப்போ வந்து அதுக்கு கிருபானந்தர் விளக்கம் கொடுக்குறார், தாம் அரை கண்களால் அப்படின்னு. அதாவது வந்து சிவந்த கண் கிடையாது, அரைக்கண்ணாக பார்த்தது, அதாவது அரை கண்ணோடு பார்த்தது அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி அர்த்தங்கள் வந்து பிரித்து பிரித்து பார்க்கும்போது வேறு வேறு அர்த்தங்கள் வரும். ஸோ அது மாதிரி பார்த்தா இந்த ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் போது நல்லா டெப்த்தில் போனோம்னா வந்து உண்மையிலே அதோட அர்த்தங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அர்த்தங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை நம்பி பொண்ணை எடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம்னு சொல்லி யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
இது வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கான ஒரு அருமையான குறிப்பு. இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் கோதுமை மாவில் நிறைய சப்பாத்தி பண்ணி நிறைய நெய்யை தடவி அது மேலே சர்க்கரையை தூவி ஒரு பாக்ஸில் வச்சுக்கலாம். நவகிரகத்தை சுற்றி வந்துட்டு நவகிரகத்தில் விளக்கேற்றி சூரியனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த சப்பாத்தியை கொண்டு வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணி அவங்களும் சாப்பிட்லாம். அங்கே நைவேத்தியம் பண்ணுறதுக்கு அவங்க சம்மதிச்சாங்கன்னா அவங்க நைவேத்தியம் தாராளமாக அதை சுவாமிக்கு பண்ணிவிட்டு எல்லாருக்கும் விநியோகம் செய்யலாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் செய்கிறதுனால இவங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் பிறக்கும்.